சிறப்பான முறையில் முதல்வர் தலைமையில் திராவிட மாடல் அரசு செயல்பட்டு வருவதாக அமைச்சர் மதிவேந்தன் பழனியில் தெரிவித்தார். பழனியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் ஆதிதிராவிடர் நலத்துறை விடுதியை ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் இன்று ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது பணியின் தரம் குறித்தும் வேகம் குறித்தும் கேட்டறிந்து உரிய நேரத்தில் பணிகளை முடிக்க அறிவுறுத்தினார். தாமதமாகும் பணிகளுக்கு உரிய காரணம் தெரிவித்தால் அதற்கு தேவையான உதவிகள் செய்யப்படும் என அமைச்சர் கூறினார். சிறப்பான முறையில் முதல்வர் தலைமையில் திராவிட மாநில அரசு செயல்பட்டு வருகிறது என்றும், நல்ல திட்டங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளதால் பொதுமக்களிடம் நல்ல வரவேற்பு உள்ளதாகவும், நல்ல கூட்டணி நல்ல நிர்வாக திறன் காரணமாக அனைத்து தரப்பு மக்களும் பயனடைந்துள்ளனர் என அமைச்சர் தெரிவித்தார். இது போன்ற சிறப்பான ஆட்சியை கடந்த 10 ஆண்டு காலங்களில் அதிமுக செயல்படுத்தவில்லை எனவும், கண்டிப்பாக வரும் 2026 இல் திமுக கூட்டணி சிறப்பாக வெற்றி அடையும் எனவும், இதனை தடுக்க நினைத்தால் தோல்வியைத்தான் சந்திக்க முடியும் என அமைச்சர் மதிவேந்தன் தெரிவித்தார்.